கடல் கன்னின்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் நிஜமாவே இருக்குதா? கடல் கன்னி இருக்கிறது உண்மையா பொய்யா? கடலில் நிறைய கடல் கன்னிங்க உயிர் வாழுதுன்னு சொல்கிறாங்களே, அதுக்கான ஆதாரம் தான் என்ன? இது வரைக்கும் கடல் கன்னிங்க இருக்கிறது உண்மைன்றது சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணலை. அப்புறம் எப்படி கடல் கன்னிங்க இருக்கிறது உண்மைன்னு நம்ப முடியும்? இந்த மாதிரி டவுட்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கும், நம்பலாமா நம்பக்கூடாதான்னு. ஆனால் இந்த உலகத்தில் கடல் கன்னிங்க இருக்கிறது உண்மைன்றதை நிரூபிக்க நிறைய வீடியோ ப்ரூஃப் இருக்குது. அதில் டாப் ஃபைவ் மட்டும் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்பர் ஒன்னை மட்டும் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. Number five, mermaid in Puerto Rico. இந்த வீடியோவில் கடல் கன்னி கடலில் இருக்கிற ஒரு பாறையில் உட்காந்துருக்கு. அது கடல் கன்னி தானான்ற ஒரு சந்தேகத்தில் அந்த வீடியோவை ஜூம் பண்ணி பார்த்தா அந்த கடல் கன்னிக்கு வால் இருக்குது, தலையில் நிறைய முடி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த வாலையும் தலையையும் ஆட்டிட்டு நல்லா ஜாலியாக விளையாடிட்டு உட்காந்துருக்குது. அந்த கடல் கன்னி வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்த உடனே பாறையிலேருந்து தண்ணியில் குதிச்சிருச்சு. இந்த வீடியோவில் கடல் கன்னியோட ஃபேஸ் நல்லா தெரியுது. ஒரு வேளை உண்மையாகவே கடல் கன்னியாக தான் இருக்குமோ? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Number four, mermaid in U K. யூகேல ப்ளூ ஸ்டோன் நேஷ்னல் பார்க் ரெசார்ட்டில் கடல் கன்னி கடலை நீந்திட்டு இருந்த மாதிரியான வீடியோ இது. அந்த கடலில் கப்பலில் போனவங்க கடல் கன்னி நீந்திட்டு இருந்ததை பார்த்து பார்க்க விசித்திரமாக இருக்குதுன்னு நினச்சி வீடியோ எடுத்திருக்காங்க. சீரியஸாக சொல்கிறேன், இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது மீனுன்னு தான் நினச்சேன். ஆனால் அதை ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியுது கடல் கன்னி தான்னு. நீங்களும் ஜூமில் பாருங்கள், வால் தெரியும், மனுஷ உடம்பு மாதிரி தெரியும், தலைமுடி கூட தெரியும். Number three, mermaid in Sri Lanka. கடல் கன்னி மீன் வலையில் சிக்கி கரையோரமாக ஒதுங்கி இருந்துச்சு. நைட் டைமுன்றதுனால பீச்சில் கூட்டமும் இல்லை, ஆள் நடமாட்டமும் இல்லை. அப்போது அந்த டைமில் வந்தவங்க அந்த கடல் கன்னியை பார்த்துருக்காங்க. கடல் கன்னி உயிரோட தான் இருந்துச்சு. கடல் கன்னி மீன் வலையில் சிக்கி கஷ்டப்படுதே பாவம்னு நினச்சி அங்கே வந்தவங்க காப்பாற்ற போயிருக்காங்க. மனுஷங்களை பார்த்ததும் கடல் கன்னி கத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் எப்படியோ வலையை பிரித்து எடுத்துட்டாங்க. ஸ்ரீலங்காவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இது உண்மையான நடந்த சம்பவமா. Number two, mermaid in South Africa. கடல் கரையோரமாக கடல் கன்னி ஒன்று இருந்துச்சு. இது கடல் கன்னியோட குழந்தை, குட்டி கடல் கன்னின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கடல் கன்னி பெருசாக இருக்கும், இந்த கடல் கன்னி சின்னதாக இருந்துச்சு. குட்டியாக இருந்ததுனால இது கடல் கன்னியோட குட்டின்னு சொல்கிறாங்க. இந்த குட்டி கடல் கன்னி உயிரோட தான் இருக்குது, ஆனால் மயங்கின நிலையில் இருக்குது. இந்த வீடியோவை நல்லா ஒத்து பாருங்க. கடல் கன்னியோட வாலுக்கு மேலே ரெக்க மாதிரி இருக்குதுல, அது துடிச்சிக்கிட்டே இருக்குது. இதை வச்சு தான் சொல்கிறேன் கடல் கன்னி உயிரோட தான் இருக்குதுன்னு. நம்பர் ஒன் என்னன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி NizSha Clicks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Number one, mermaid in Florida. ரெண்டாயிரத்தி எட்டில் ஃப்ளோரிடாவில் ஒரு புயல் வந்திருக்கு. அந்த புயல் வந்து முடிஞ்சதும் கடலில் கரையோரமாக ஒரு கடல் கன்னி இருந்ததை பார்த்துருக்காங்க. அதுவும் அந்த கடல் கன்னி குப்புற விழுந்த மாதிரி படுத்திருந்திருக்குது. அதை ஃபஸ்ட்டு பார்த்தவர் கடல் கன்னின்னு தெரியாமல் மீனாக இருக்கும், மீன் செத்து கரை ஒதுங்கியிருக்கு அப்படின்னு நினச்சிருக்காரு. கிட்ட போய் பார்த்து அவர் ஷாக் ஆயிட்டாரு. ஏன்னா அது கடல் கன்னி. ஏன்னா மனுஷன் போல் உருவம் இருக்குது, பாதி வால் இருக்குது, முடி இருக்குது, நகையெல்லாம் கூட இருக்குது கையில். அதெல்லாம் பார்த்து அவர் ரொம்பவே ஷாக் ஆயிட்டாரு. ஆனால் அந்த கடல் கன்னி உயிரோடு இல்லை, இறந்துருச்சு. அந்த கடல் கன்னியோட உடம்பு ரொம்பவும் காஞ்சி போய் ஸ்டிஃபாக இருந்துச்சாமா.
இது ரெண்டாயிரத்தி எட்டு ஃப்ளோரிடாவில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம்னு சொல்கிறாங்க. கடல் கன்னிங்க இருக்கிறது உண்மையாக பொய்யான்ற டவுட் இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு என்ன தோணுது? நான் சொன்ன இந்த அஞ்சு கடல் கன்னிங்களோட வீடியோ ப்ரூஃபில் எந்த வீடியோ ப்ரூஃப் உண்மைன்னு நம்புறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.